ஐயோ எனக்கு கரெக்டான போஷாக்கு கூட, எனக்கு கண்ணுக்கு வந்து ஒரு ஆயிலை கொடுத்துறேன் அப்படின்னு மூளைக்கிட்ட கேட்டாகணும். அது மூளை அதுக்கு சரியான கொடுக்கல, இல்லை உடம்பு அதுக்கு கொடுக்கல, இல்லை நம்ம அதுக்கு சரியான விஷயத்தை செய்யலை அப்படின்னா இதை ஏன் எனக்கு கொடுக்கலன்னு அது கத்தும். அதான் அந்த ப்ரெஷர். தொண்டையோட சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே கண்ணோடு சேர்ந்து தான் வரும். இன்ஃபெக்ஷன் தொண்டையில் வந்தாலும் சரி, மூக்கில் வந்தாலும் சரி, கண்ணுலையும் வரும். சளி பிடிச்சா கண்ணில் ஏன் தண்ணி வருது பார்த்தீங்கன்னா, சளி பிடிச்சின்னா பார்த்தீங்கன்னா காதில் ஏன் அடைப்பு ஏற்படுது, எல்லாமே ட்ராவல் பண்ணுற இடம் அந்த ஓட்டைகள். யாரெல்லாம் ஐ கப்பை வச்சு நைட்டு கண்ணில் இது மாதிரி ஒரு 2 இல்லை ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் நல்லா உருட்டி விட்டுட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள், அவ்வளோ சொர்க்கலோக தூக்கம் இருக்கும். தூக்கம் வராதவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த ஐ கிளீனிங். அப்போ இந்து உப்பு தண்ணி அவ்வளோதான் சிம்பிள். இல்லைன்னா கல் உப்பு நாக்கில் சும்மா ஜஸ்ட்டு நாக்கை நீட்டிட்டு அது டக் டக்குன்னு முழுங்கிடாமல் லைட்டாக ஒரு ட்ராப் விடுறீங்கன்னா ஒரு கேப் விடுங்க, அப்படியே நாக்கில் பரவணும். ENT அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கண் மூக்கு வாய் தொண்டை. இங்கே போகிற சலைவா உள்நாக்கு வழியாக அந்த எனர்ஜி ஏறி எங்கெங்கெல்லாம் போஷாக்கு கொடுக்கணுமோ கண்ணுக்கு முதல்ல சூப்பராக இருக்கும். Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமான ஒன்று, கண்ணில் இருக்கக்கூடிய ப்ரெஷர். அதாவது ப்ரெஷர் தெரியும், ரத்த கொதிப்பு தெரியும். நீங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் கண் டாக்டர் செக் பண்ணினாக்கா ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து கிளாஸ் போடணும், இல்லைன்னா ஆயில்மெண்ட் போடணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ கண்ணில் எப்படி ப்ரெஷர் ஆகுது? அப்போது கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய ரெட்டினாக்கு போகக்கூடிய ரத்தங்கள் போவதில்லை, ஆக்சிஜன் போகலை. ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டியை வந்து நம்ம ஓட்டும் பொழுது கார்பரேட்டரில் அழுக்கு அடைச்சிருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணலைனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான போஷாக்கும் போகாது, பெட்ரோலும் இன்ஜினுக்கு போகாது. அப்போ கண்ணுக்கான இன்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய இன்ஜின் இருந்தாலும் கார்பரேட்டர் இந்த பாருங்கள், இந்த ஸ்லைடை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சதை ஒன்று இருக்கும், அதான் கரெக்டான எண்ணெயை கொடுக்கும். அந்த கண்ணு சிம்டம் போது அந்த சாஃப்டாக போகிறதுக்கு நல்ல ஆக்சிஜன் கொடுக்கும். அதேமாரி போஷாக்கான மினரல்ஸையும் அதான் கொடுக்கும். அப்போ நம்ம வண்டியில் போகிறோம், எவ்வளோ புகைகள் அடிக்குது, அதெல்லாம் அடைச்சிரும். அதெல்லாம் யாரும் க்ளீன் பண்ணுறாங்களா? யாரும் க்ளீன் பண்ணுறதே கிடையாது. போகிறாங்க, பிரச்சனையாக இருக்குது, கண்ணு சிம்டமில் ரொம்ப ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வந்துடுது. ஏன்னா அந்த ரெட்டினாக்கு வந்து பார்த்திங்கன்னா அது சுருங்கி விரியக்கூடிய தன்மையில் வந்து அந்த லூப்ரிகண்ட் இல்லைனாக்கா நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணது பார்த்தீங்களா, ஜூம் இன் ஜூம் அவுட் அப்படிங்கிற விஷயம் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செய்யணும். தூரத்துலேருந்து பார்க்குறத பார்க்கும்போது ஜூம், அப்புறம் ஜூம் இன் ஜூம் அவுட் இப்படி போகுது பார்த்தீங்களா. அங்கே தான் நடுவில் ஏதோ ஒன்று சிக்கியிருக்கு. அப்போ என்னாகும், ப்ரெஷர் ரொம்ப தடுமாறுது பார்த்தீங்களா. ஒருத்தவங்களுக்கு கோவம் இருந்துச்சுன்னா ரொம்ப ஹையப்பாக கத்துவாங்க. லூப்ரிகண்ட்டு அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிச்சின்னா அமைதியாக இருப்பாங்க. இல்லாத பொழுது தான் என்ன பண்ணுவாங்க, கத்துவாங்க.
பசிக்கும் பொழுது சாப்பாடு கொடுக்கலன்னா பசியில் கத்துவாங்க, பசிச்சவன் பயங்கரமாக கத்துறான். அதே தான் கண்ணும் இந்த கண்ணு கத்துது பார்த்தீங்களா, அதுதான் ப்ரெஷர். ஐயோ எனக்கு கரெக்டான போஷாக்கு கூட, எனக்கு கண்ணுக்கு வந்து ஒரு ஆயிலை கொடுத்துறேன் அப்படின்னு மூளைக்கிட்ட கேட்டாகணும். அது மூளை அதுக்கு சரியான கொடுக்கல, இல்லை உடம்பு அதுக்கு கொடுக்கல, இல்லை நம்ம அதுக்கு சரியான விஷயத்தை செய்யலை அப்படின்னா இதை ஏன் எனக்கு கொடுக்கலன்னு அது கத்தும். அதான் அந்த ப்ரெஷர். ஸோ அந்த ப்ரெஷருக்கு வந்து என்ன பண்ணும், ப்ரெஷர் பாயிண்ட் கொடுத்துருவோம். உங்களுக்கு ரெண்டு கை நகம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, பாக்டீரியாஸ் இருக்கக்கூடாது. இந்த இடத்த இந்த கார்பரேட்டர் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இயக்கம், இதை இயங்க வைக்கிறதுக்கு நல்லா அப்படி அமுக்கி 1 2 3 4 அப்படின்னு ஒரு 25 டைம்ஸ் இப்படி அமுக்கும் பொழுது பிட்யூட்ரி கிளாண்ட் சூப்பராக ஒர்க் பண்ணும். மூளையில இதுக்கு அதுக்கு போகக்கூடிய சிக்னல் கிடைக்கலனாலும் சரியாயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகணும், அமுக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சின்ன எரிச்சல் வரலாம். இல்லை நம்ம எரிச்சல் இல்லைனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உள்ள அடைப்புகள் சரி பண்ணிவிடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பாயிண்ட் வந்து 25 டைம்ஸ் இது காலையில் படுக்க போகிறதுக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். இரண்டாவது ஐ வாஷ், ஐ கிளீனிங். அந்த ஐ கப்னு ஒன்று தனியாகவே கிடைக்கிது. அதில் வந்து தண்ணியை நிரப்பி நீங்கள் என்ன பண்ணி கண்ணை வச்சு ரொட்டேட் பண்ணணும். எல்லோரும் கண்ணியை வந்து கழுவு தானே போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லை, ஆக்சிஜன். கண் ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி. இந்த ஆக்சிஜன் கிடைக்கலனால தான் இவ்வளோ பிரச்சனையே வருது. இப்போ என்ன பண்ணணும், நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த அந்த ஐ கப்பு கிடைக்கிது. ஐ கப்புன்னு எல்லா நாட்டு மருந்துகளில் எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த கப்பில் பியூர் தண்ணி எடுத்துகிட்டு கண்ணை அப்படி கவுத்துக்கோங்க. அதை நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். அப்படியே அந்த தண்ணியை ஊற்றிட்டு புதுசாக இன்னொன்று பிடிச்சி அதுக்கப்புறம் இந்த கண் இப்படி பண்ணும்பொழுது ஒரு வகையான கண் எரிச்சல் இருக்கும். ஐயோ எரிய நினச்சிக்காதீங்க, உள்ள பாக்டீரியாஸ் கிளியர் ஆகும், அழுக்கு கிளியர் ஆகும். அதெல்லாம் தாண்டி எரியறதுக்கு காரணம் தண்ணியில் உள்ள ஆக்சிஜனை அந்த கண் எடுத்துக்கும். அப்போ சூப்பரான இயக்கம் இயங்க தொடங்கும். இது இரண்டாவது. காலையிலையும் பண்ணலாம், படுக்க போகும்போதும் பண்ணி பாருங்கள், நல்ல தூக்கம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது. யாரெல்லாம் ஐ கப்பை வச்சு நைட்டு கண்ணில் இது மாதிரி ஒரு 2 இல்லை ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் நல்லா உருட்டி விட்டுட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள், அவ்வளோ சொர்க்கலோக தூக்கம் இருக்கும். தூக்கம் வராதவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த ஐ கிளீனிங். க்ளீன் மட்டும் பண்ணலை, தண்ணியில் உள்ள ஆக்சிஜன் எடுத்துக்குதா, கண்ணு ரிலாக்ஸ் ஆகிடுதா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக தண்ணி தூக்கம் வந்துடும். என்ன நினைப்பாங்க, தண்ணியை மேலே அடிச்சுட்டா தூக்கம் தானேப்பா போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நல்லா பளிச்சுன்னு இந்த நாடியில் அடிச்சிங்கன்னா தூக்கம் கலைஞ்சி நல்லா ஒர்க் பண்ணலாம். ஆனால் கண்ணுக்கு ஆக்சிஜன் கொடுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். ஸோ இது ரெண்டாவது மெத்தடு. இதெல்லாம் தாண்டி கண்ணுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நரம்புல சின்ன சின்ன அடைப்புகள் இருக்கலாம், நரம்பு வீக்காக இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இளநீர் கொதும்பு, அதாவது நாட்டு மருந்துகளிலே கிடைக்கும். இளநீர் கருப்பாக இருக்கும். நைட்டு ஒவ்வொரு சொட்டு கொஞ்சம் எரிச்சல் தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா போட போட அது பழகிடும். ஒரு ஒரு சொட்டு போதும், க்ளீன் பண்ணிடும். அதே மாதிரி ஆக்சிஜன் கொடுத்துரும். அதே மாதிரி நல்ல போஷாக்கும் கொடுக்கும். க்ளீனாக இருக்கக்கூடிய இளநீர் குழம்பு. ஸோ இதை பற்றியும் நீங்கள் கூகுளில் செக் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு விஷயந்தான், தெளிவாக போட்டிருப்பாங்க, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. இது கிடைக்காத பட்சத்தில் நேத்திர பூண்டு தைலம். இந்த நேத்திர பூண்டு தைலம் பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட கண் பிரச்சனையும், கண் பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுனாலே என்னவோ அது வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். சில பேர் நான் வந்து ஒரு வாரம் போடுறேன் ஆனால் எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படின்ட்டு அப்படியே விட்டுருவாங்க.
48 நாள் நீங்கள் வந்து எதையும் போட்டுனால்தான் ரொம்ப ரொம்ப கிளியர் ஆகும். கண்ணெலாம் அது கிளியர் ஆகி கிளென்ஸ் ஆகி அது அவ்வளோ சுத்தமாகி ஆக்சிஜன் எடுத்து ஒரு மேஜர் ப்ராப்ளத்தில் உள்ள இருக்கக்கூடிய இந்த ஐபால் ரொட்டேட் பண்ணுற வால்லேருந்து அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ நீங்கள் 48 நாள் யூஸ் பண்ணி எதுவுமே இல்லை, எனக்கு புற ஒன்று கிளியர் ஆகலை, எனக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 48 நாளுக்கு மேலே டிசைட் பண்ணுங்கள். ஒரு வாரம் போட்டோடனே டக்குன்னு கிளியர் ஆகிறதுக்கு இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி நினைக்கக்கூடாது. இந்த கண் விஷயம் இல்லையா, அதனால் பொறுமையாக டீல் பண்ணுங்கள். எதுவுமே சைடு எஃபெக்ட் கிடையாது, தைரியமாக போடலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நைட் படுக்க போகும்போது ஒரு அது இளநீர் குழம்பாக இருந்தாலும் சரி, இல்லைனா உங்களுக்கு நேத்திர பூண்டு தைலம் இருந்தாலும் சரி, இது ஒன்று. இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய மேஜிக் லிக்விட் இருக்குது, அதான் உப்பு தண்ணி. கல் உப்பாக இருந்தாலும் சரி, இந்த பவுடர்லாம் அது இல்லை, கல் உப்பு, நாட்டு கல் உப்பும் எடுத்துக்கலாம், ராக் சால்ட் இந்து உப்பும் எடுத்துக்கலாம். சின்ன ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்துக்கோங்க, அந்த உப்பை கொஞ்சமாக போட்டு கலக்குங்க. கரெக்டாக ஒரு இங்க் ஃபில்லர் இல்லைன்னா உங்கள் கையில் எடுத்து ஒரு நாக்கை நல்லா நீட்டிக்கோங்க. காலையிலே எந்திரிச்சோடனே நல்லாச்சு நாக்கை நீட்டிட்டு ஒரு 5 சொட்டு நேராக இந்த சலைவாவோட மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ENT அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கண் மூக்கு வாய் தொண்டை, இங்கே போகிற சலைவா உள்நாக்கு வழியாக அந்த எனர்ஜி ஏறி எங்கெங்கெல்லாம் போஷாக்கு கொடுக்கணுமோ கண்ணுக்கு முதல்ல சூப்பராக இருக்கும். கண் தெளிவான பார்வை. 5 சொட்டு. இது வந்து ஒரு நாள் விட்டு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண் தெளிவாகப்படும். அப்போ இந்து உப்பு தண்ணி அவ்வளோதான், சிம்பிள். இல்லைன்னா கல் உப்பு நாக்கில் சும்மா ஜஸ்ட் நாக்கை நீட்டிட்டு அது டக் டக்குன்னு முழுங்கிடாமல் லைட்டாக ஒரு ட்ராப் விடுறீங்கன்னா ஒரு கேப் விடுங்க, அப்படியே நாக்கில் பரவணும், சலைவாவோட படரும், அப்படியே படரணும். அதுக்கப்புறம் முழுங்கிடுங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி 5 சொட்டு போதும். இப்படிலாம் யாரெல்லாம் செய்கிறாங்களோ உடம்பு சுத்தியாகும், நாடி சுத்தியாகும், வாதம் பித்தம் கபம் சுத்தியாகும். ஏன்னா போட்டோடனே சலைவா வந்துடும். சலைவா வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக யார் தூக்குவா மேலே? உள்நாக்கை வந்து எனர்ஜியை தூக்கும். அங்கே சுத்தம் செய்யப்படும், சுத்தி செய்யப்படும். பாருங்கள், இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ கண்ணில் உள்ள ப்ரெஷர், கண் தெளிவாக விஷயம், கண் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயந்தான். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த ப்ரெஷர் பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப விஷயம். இதை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்ணாடி போட்டுருந்தீங்க, கண்ணாடி தூக்கி வச்சிடலாம். ஏன்னா நம்ம அலைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஜூம் இன் ஜூம் அவுட் பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடிய மெயின் ப்ரெஷர் இதுதான். மேலே அதாவது சில சமயத்தில் இப்படி கூட பண்ணலாம். இதையும் பண்ணிவிட்டு 2 கட்டைகள் வச்சு மேலே அமுக்கி பாருங்கள், ஒரு வலி இருக்கும். அதுதான் கண்ணுக்கான பாயிண்ட். அதை ஸ்டிமுலேட் பண்ணோன்னா எது எது போகலையோ அது போக வைக்கும். ஆக்சிஜனா, இரத்த ஓட்டமா, எல்லாமே கொடுத்துருச்சுன்னா கண்ணு சரியாயிடும். சில பேருக்கு மஞ்சளாக ரெட்டாக இருக்கும், அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் சொன்னாலும் ஏலாதி சூரணம் அப்படின்னு ஒரு சூரணம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமானது. அதையும் பார்த்திங்கன்னா டேப்லெட் வழியில் கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது நீங்கள் சும்மா ஒரு டப்பா வாங்கி பேக்கெட்டில் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு கேப் கிடைக்குதோ ஒரு டேப்லெட் போட்டு நீங்கள் சப்பி சாப்பிடுங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ENT problem, அந்த தொண்டையோட சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே கண்ணோடு சேர்ந்து தான் வரும். இன்ஃபெக்ஷன் தொண்டையில் வந்தாலும் சரி, மூக்கில் வந்தாலும் சரி, கண்ணுலையும் வரும்.
சளி பிடிச்சா கண்ணில் ஏன் தண்ணி வருது? பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சின்னா பார்த்தீங்கன்னா காதில் ஏன் அடைப்பு ஏற்படுது? எல்லாமே ட்ராவல் பண்ணுற இடம் அந்த ஓட்டைகள். இப்போ ஏலாதி சூரணம் சாப்பிடும் பொழுது அது சாப்பிட்டீங்கன்னா ஏன் சொன்னான்னு உங்களுக்கே புரியும். அப்படி நாக்கு விறு விறு விறுன்னு இருக்கும். ஏன்னா கிராம்புலேருந்து எவ்வளோ விஷயம் போட்டிருப்பாங்க. அதை போட்டிங்கன்னா அப்படி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சிகரெட் ஸ்மோக்கர்லாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் மாறு பண்ணணும்னா இது ஏலாதி சூரணத்தை வாங்கி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் குவைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அடிக்கணும்னு தோணுது சிகரெட் அப்படின்னா அது ஒரு நாலு அப்படியே பாக்கெட்டில் போட்டுக்கோங்க. அது நிறையா பிரச்சனையே கிடையாது. அதை எடுத்து நாக்கில் போட்டு அப்படி சப்பி சாப்பிட்டிங்கன்னா நாக்கு அப்படி விறுவிறுன்னு இருக்கும். அந்த ஸ்மோக் அடிக்கணுன்ற அந்த டெம்டேஷன் குறைஞ்சிரும். அதோடு சேர்த்து ரத்தத்தையும் சுத்தமாகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஏலாதி சூரணம். ஏன் இதை நான் இது இப்படி சொன்னேன்னா, அந்த பதிவில் பல பேருக்கு ரெமடி கேட்டுகிட்டே இருந்தாங்க, அதையும் சொல்லிட்டேன். அதேமாரி கண்ணுக்கும் ரொம்ப முக்கியம், தொண்டைக்கும் முக்கியம். தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் கர கர கரன்னு இருக்குது, எப்போ பார்த்தாலும் தொண்டை எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த ஏலாதி சூரணம் அவ்வளோ சூப்பரான விஷயம். ஸோ கண்ணை பற்றி பேசும்போது கண்ணுக்கும் சேர்ந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியதான் ஏலாதி. நல்லா பசிக்கும், பசியின்மை காரணம், இது எல்லாத்தையும் இந்த ஏலாதி சூரணம் இவ்வளோ பெருசு. அதனால தான் ஏலாதி சூரணத்தை பற்றி கடைசியாக இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா the best அப்படின்னா ஏலாதி சூரணம். டாப் டு பாட்டம், வயிறு, கண், மூக்கு, தொண்டை எல்லாத்துக்கும் சேர்ந்தது. ஆக மொத்தத்தில் நம்ம முன்னோர்கள் கொடுத்த அற்புத பொக்கிஷங்கள் மிகப்பெரிய மகா பொக்கிஷம். ஸோ நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.